ஓம் முருகா, வெற்றிவேல் முருகா. வேலுண்டு வினையில்லை, மயிலுண்டு பயமில்லை. என் அன்பு தங்கமே, நீ நீண்ட நாட்களாக ஒரு விஷயத்தை மீண்டும் மீண்டும் என்னிடம் பிரார்த்தனை செய்து கொண்டே இருந்தாய். இந்த விஷயம் எனக்கு எப்பொழுதப்பா நடக்கும், இதை எப்பொழுதுதான் எனக்கு நடத்தி வைத்து கொடுப்பீர்கள் என்று கேட்டுக்கொண்டே இருந்தாய். ஆம் தங்கமே, உன் துணையுடன் எப்பொழுது நான் உன்னை சேர்த்து வைக்கப் போகின்றேன் என்று கேட்டுக்கொண்டே இருந்தாய் அல்லவா? அதற்கான காலமும் நேரமும் இப்பொழுது வந்துவிட்டது. என் துணையுடன் நான் எப்பொழுதுதான் சேருவேன்? இன்னும் எத்தனை நாட்கள் தான் நாங்கள் பிரிந்தே இருக்க வேண்டும்? நாங்கள் என்ன தவறு செய்தோம்? ஏன் எங்களை இத்தனை நாட்களாக பிரித்து வைத்துள்ளீர்கள் என்று அடுக்கடுக்காக பல கேள்விகளை கேட்டுக்கொண்டே இருந்தாய் அல்லவா? உன்னுடைய அத்தனை கேள்விகளுக்கும் விடை கிடைத்து விட்டது தங்கமே. உனக்கான பதில் இதோ உன் அப்பா நான் கூறுகின்றேன். இதை பொறுமையாக கேள். உன் துணையுடன் எண்ணி இன்னும் பதினைந்து நாட்களுக்குள் அவருடன் நீ ஒன்றாக இணைந்து வாழத் தொடங்கப் போகின்றாய். பிரிந்திருக்கும் உன்னுடைய துணையே உன்னை தேடி வரப்போகின்றார். அவருடன் நீ இணைந்து வாழப் போகின்றாய். அவரை பிரிந்து உன்னால் பல கஷ்டங்கள் அனுபவித்து விட்டாய். நீ அனுபவித்த கஷ்டங்களை எல்லாம் வார்த்தைகளால் சொல்லவே முடியாது. உன்னுடைய துணையை சற்று சண்டையினால் பிரிந்துள்ளாய். ஆனால் அவர் மீண்டும் உன்னிடம் வந்து விடுவார் என்று நீண்ட நாட்களாக எதிர்பார்த்து கொண்டிருந்தாய். ஆனால் எக்காரணமோ அவர் உன்னிடத்தில் வரவே இல்லை. எவ்வளவு சண்டை போட்டாலும் என்னுடைய துணை என்னை விட்டு இது நாள் வரை பிரிந்து சென்றதே இல்லையே, இந்த தடவை மட்டும் எதற்காக இவ்வளவு கோபமாக இருக்கின்றார் என்று நீ நினைக்கின்றாய். ஆனால் அவர் கோபத்துடன் இல்லை தங்கமே, உன் மீதான பயத்துடன் இருக்கின்றார். மீண்டும் உன்னிடம் வந்தால் நீ சண்டை போடுவாயோ என்ற பயத்தினால் உள்ளார். மற்றும் அவருடைய குடும்பத்தினர்கள் அவருடைய மனதை மாற்றி வைத்து கொண்டிருக்கின்றார்கள். உன்னை விட்டு நிரந்தரமாக பிரியபடி சொல்லிக் கொண்டிருக்கின்றார்கள். ஆனால் அவை யாவும் உன்னுடைய துணையின் மனதில் ஏறாது தங்கமே. நிச்சயமாக உன் துணை தானாகவே உன்னை தேடி வரப்போகின்றார். மற்றவர்களை உதறிவிட்டு நீதான் வேண்டும், நீதான் என் சொந்தம், உன்னை தவிர என்னுடைய வாழ்க்கையில் வேறு யாருக்கும் இடமில்லை என்று கூறி உன்னை தேடி வரப்போகின்றார். பதினைந்து நாட்களுக்குள் உன்னை தேடி நிச்சயமாக அவர் வருவார். அவர் செய்த தவறை நினைத்து உன்னிடம் மன்னிப்பு கேட்பார். உன்னுடைய காலில் விழக்கூட அவர் தயங்க மாட்டார். அவருடைய தவறு எவ்வளவு பெரிதானது என்பதை அவர் உணர்ந்து விட்டார். அவர் உணர்ந்து மனதார உன்னிடம் மன்னிப்பு கேட்கப் போகின்றார். அந்த மன்னிப்பை நீ ஏற்றுக்கொண்டு அவருடன் சந்தோஷமாக இருக்கத்தான் போகின்றாய். உன்னுடைய எதிர்காலத்தையும் அறிந்தவன் நான். நிச்சயமாக இவை யாவுமே உன்னுடைய வாழ்க்கையில் நடக்கத்தான் போகின்றது. நீயும் உன் துணையும் ஒன்றாக இணைந்து சந்தோஷமான வாழ்க்கையை வாழத்தான் போகின்றீர்கள். கவலை கொள்ளாதே, நிம்மதியுடன் இரு. ஓ முருகா, வெற்றிவேல் முருகா.